அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக டிசைன் டிசைனா பல்வேறு விதமான தொல்லைகள் வந்தாலும் அப்போதும் மகிழ்ச்சியில் உச்சம் பெறும் தருணமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு பிறகு அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியின் உச்சம் பெறக்கூடிய தருணமாக பல விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சாதகமற்ற கிரக அமைப்பாக இருந்தாலும் அதில் நன்மை நிறைந்த கிரக அமைப்பாகவும் பல உள்ளன. எனவேதான் இந்த தருணத்தில் ஒரு குட்டி கதையுடன் அவற்றை வரவேற்கும் தருணமாகவும் நல்ல ஒரு மாறுதலை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. டிசைன் டிசைனாக பல்வேறு விதமான தொல்லைகள் நம்மளுடைய வாழ்வில் சந்திப்பதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது நம்மளுடைய முயற்சி இன்மைதான் என்பதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. உதாரணமாக ஒரு அறிவியல் ஆராய்ச்சி மூலமாக பல்வேறு விதமான உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அது என்னவென்றால், ஒரு பூனையும் ஒரு எலியும் ஒரே அறையில் வசிக்கின்றன. எலி பூனையின் அருகாமையில் சென்றாலும் கூட இந்த பூனை எலியை துரத்தாமல் அப்படியே விட்டுவிடுகிறது. பூனைக்கு அதீத பசி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இரண்டு நாட்களாக பூனையை சாப்பிடாவிடாமல் அந்த அறையில் அடைத்து வைத்திருந்தாலும் அதன் அருகாமையில் இந்த எலி செல்லும் போதும் அந்த பூனையானது அந்த எலியை தாக்கவோ அல்லது பிடித்து தன்னுடைய பசியை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடாமல் அப்படியே விட்டுவிடுகிறது. எனவே அந்த எலி இந்த பூனையை கடந்து அங்கும் இங்குமாக ஓடித் திரிகிறது. இதற்கு என்ன காரணம் என்று அறிவியல் ஆய்வாளர்கள் ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த பூனையை ஒரு கண்ணாடி அறைக்குள் அடைத்து வைத்து அதற்கு எதிரே எலியை ஓட விட்டிருக்கின்றன. ஆனால் அந்த பூனை அந்த எலியை பிடிப்பதற்காக கண்ணாடி அறையிலிருந்து முயற்சி செய்து துரத்தி கொண்டு ஓடக்கூடிய அந்த வேளையில் கண்ணாடியில் முட்டி கீழே விழுந்து விடுகிறது. இதுபோன்று பல முறை அந்த பூனையானது அந்த எலியை பிடிப்பதற்காக முயற்சி செய்தாலும் கண்ணாடி சுவற்றில் இருக்கக்கூடிய நான்கு கண்ணாடிகளை மோதி மோதி தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறது. எனவே இந்த பூனையின் ஆழ்மனதில் நம்மளால் இது முடியாது, இது சாத்தியமற்ற செயல் என்று ஒரு கட்டத்திற்கு மேல் தன்னுடைய முயற்சி செய்யக்கூடிய எண்ணத்தையே விட்டுவிட்டு இந்த எலி தன்னுடன் அருகாமையில் வந்தாலும் கூட எவ்வளவு பெரிய சிரமத்தை ஏற்படுத்தினாலும் அந்த பூனை இந்த எலியை தாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடவில்லை. இதன் காரணமாக தான் மிக எளிதாக தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலும் முயற்சியை இந்த பூனையானது துவங்காமல் தயக்கத்தை வெளிப்படுத்துகிறது. இதே போன்றுதான் மனிதர்களாகிய நாமும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்களை கண்டு நம்மளால் இவற்றிலிருந்து வெளிவரவே முடியாது, இவற்றிற்கான நல்ல தீர்வு இல்லை, இதுதான் நம்மளுடைய தலையெழுத்து, இதை தீர்ப்பதற்கு எந்த கிரகநிலையும் உறுதியாக உதவி செய்யாது என்ற ஒரு மனநிலையிலும் நம்ம ராசி மிகவும் மோசமான ராசி, இந்த ராசியில் நாம் பிறந்ததே வேதனைக்குரிய செயல் என்று பலவாறு நம்மளுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறோமே தவிர, நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தாலும் வெற்றி சிறிது தூரத்தில் இருந்தாலும் கூட அவற்றை முயற்சி செய்து நாம் வெற்றி அடைவதில் பல தயக்கத்தை ஏற்படுத்துகிறோம். எனவேதான் டிசைன் டிசைனாக தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அப்படி வந்தாலும் கூட இந்த தருணத்தில் மிக வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் பல தொல்லைகளை தகர்த்தெறிந்து அதிலும் கூட மகிழ்ச்சியும் உச்சமும் பெறுவதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது சுக்கிரன் தனது உச்சராசியான மீனராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடன் ராகு, சூரியன் மற்றும் புதன் போன்ற நான்கு கிரகநிலைகள் இணைந்து மீனராசியில் ஒன்றாக சஞ்சரிப்பது நிச்சயமாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குமே தவிர பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு வெகுவளவில் குறைகிறது. அது மட்டுமல்லாது நான்கு கிரகநிலைகளின் சப்தம பார்வையும் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்கி ஆக்கப்பூர்வமாக பல பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவருடன் இணைந்திருக்கிறார். செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். எனவே முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட மங்களக்காரகன், ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு கிரக நிலைகளின் இணைவு மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக வீற்றிருக்கிறார். மிக விரைவில் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார். எனவே இந்த தருணம் பல மிகப்பெரிய மாறுதலுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் சாதகமாக நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தான் வீற்றிருக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகளை எதிர்கொண்டு அப்போதிலும் மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் உச்சம் பெறுவதற்கான தருணமுமாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்று பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியுடன் அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இணைந்து உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக டிசைன் டிசைனாக பல தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் அது அஷ்டமஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. எட்டாம் இடத்தில் ராசியின் அதிபதி மட்டுமல்ல, ராகு, புதன் மற்றும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனும் சஞ்சரிப்பது நிச்சயமாக பல்வேறு விதமான தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் கூட அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது பலம் பெறுவது என்பது பல்வேறு விதமான தொல்லைகள் வந்தாலும் அப்போதும் மகிழ்ச்சியில் உச்சம் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் இந்த தருணத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதில் அமர்ந்திருக்கிறாருங்க. ஒன்பதில் குரு இருப்பதே உச்சபட்ச வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்துள்ளது. எனவேதான் பல்வேறு விதமான தொல்லைகள் தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் அவற்றை இன்முகத்துடன் எதிர்கொண்டு மகிழ்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் கண்டச்சனி சப்தமஸ்தானத்தில் சப்தமாதிபதியாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக உங்களது அங்கீக உங்களுடைய பணிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல சிறப்பான மாறுதல்கள் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்ப ரீதியான பணிகளில் குரு வலுவாக ஒன்பதில் வீற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் குடும்பத்தில் மட்டுமல்ல தொழில் வியாபாரம் உத்தியோகத்திலும் மிக சிறந்த முன்னேற்றத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான். எனவே மிக சிறந்த மாறுதல் உண்டு. சுக்கிரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் பிரம்மாண்டமான விரய செலவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. பிரம்மாண்டமான விரய செலவுகள் பொருளாதார ரீதியாக ஏற்பட்டாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்திற்கு அடித்தளம் விடக்கூடிய வகையில் அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமாக அலைச்சலை அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிகமாக உண்டு. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. கல்வி சார்ந்த விஷயங்களில் புதன் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் பாதிப்பு இல்லை, நல்ல வளர்ச்சி உண்டு. செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் இருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகள் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் நிச்சயமாக சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக சிம்மராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய டிசைன் டிசைனாக வரக்கூடிய பல தொல்லைகள் விலகும். மகிழ்ச்சியின் உச்சத்தில் நிச்சயமாக திளைப்பதற்கான வாய்ப்பு உண்டு.